வந்தே மாதரம். விடாது கருப்பு கதை இது. 1995இல் Mambalam, T Nagar Mambalam, R1 Mambalam சட்ட ஒழுங்கு ஆய்வாளர். ஒரு லேசாக ஒரு நாள் மழை நேரம் 1995. அப்படியே இரவு ரோந்து பணியில் இருந்தேன். அப்போ திடீர்னு மைக்கில் என்ன உடனே, ஐயா உடனடியாக ஸ்டேஷன் போங்க, உடனடியாக போங்க ஐயா அப்படின்னாங்க. அட என்னமோ ஏதோன்னு பதறி அடித்து ஓடினேன். ஒன்றா அங்கே குற்றப்பிரிவு கான்ஸ்டபிள்ஸ் 2 பேர் ஒரே பதட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. நைட்டு ஒரு மணி இருக்கும். என்னப்பா என்ன சமாச்சாரம் அப்படின்னா, ஒன்றும் இல்லையா, சைக்கிள் ரிக்ஷாவில் 2 பேர் வந்தாங்க பாண்டி பஜாரில். என்ன யாருப்பா என்னப்பான்னு கேட்டோம். ஏதோ கழுத்தில் ஏதோ தொக்க விட்டுதானுங்க, டக்குன்னு ஏதோ எடுத்து கடிச்சானுங்க. 2 பேர் கீழே விழுந்துட்டாயா, ஒருத்தன் செத்துட்டாயா, ஒருத்தன் எந்திரிச்சு ஓடிட்டாயா. ஐயா நாங்கள் ஒன்றும் பண்ணலையா, நாங்கள் ஒன்றும் பண்ணலையா. அடப்பாவி விடாது கருப்பா, விடுதலை புலி நம்மளை இங்கேயே விரட்டுது போல இருக்குது. ஏன்னா நான் ராஜீவ்காந்தி கொலை கேஸில் வேலை பார்த்து தான் நான் வேலையை வேண்டான்னு விட்டவன். அவன் சரி விடு, கவலைப்படாங்கப்பா, வண்டியிலே இருங்க அப்படின்னேன். அங்கே போய் அவன் உளுந்த இடத்த பார்த்து அங்கே பாடியை காணோம். ஏன்னா ரோட்டுக்கு பாதிக்கு அந்த பக்கம் விழுந்தா பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷன் போகணும், ரோட்டுக்கு இந்த பக்கம் கிடந்ததுன்னா மாம்பழம் போலீஸ் ஸ்டேஷன். நான் எடுத்துக்கின்னு விசாரணைக்கு அங்கே போனால் பாடியை காணோம். சரி சரி விடுங்க, டென்ஷன் ஆகாத, எனக்கு எங்கே இருக்குன்னு தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி போய் டி நகர் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் பார்த்தா பாடி அங்கே கிடக்குது. என்னென்னா அங்கே அண்ணாதுரைன்னு ஒரு கான்ஸ்டபிள் இருந்திருக்காரு, ஹெட் கான்ஸ்டபிள் பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷனில். அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த குப்பி கடிச்சு தப்பிச்சான் பாருங்க, அவன் ஓடி போய் சொல்லியிருக்கான், நாங்கள் இந்த மாதிரி தப்பிச்சு வந்திருக்கோங்க, எங்களை காப்பாற்றுங்க, நான் குப்பி கடிச்சிக்கேன், என்னை காப்பாற்றுங்க அப்படின்னா. ஏய் போடா அப்படின்னு கத்திட்டு வெளியே வந்து பார்த்துருக்காரு, பாடி கிடந்திருக்கு. பாடி பாண்டி பஜார் லிமிட்டில் கிடந்திருக்கு. ஒன்று ரெண்டு ஆளுங்களை கூப்பிட்டு மாம்பழம் போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு போயிட்டார். அப்புறம் நான் போய் குப்பி உதட்டை பார்த்தேன். உதட்டில் குப்பி கடிச்சதுக்கான அடையாளம் இருந்து ரத்தம் அப்படியே லேசாக வடிஞ்சிருந்தது. ஆடாடா விடுதலை புலி போலன்னு சொல்லி நைட்டோட நைட்டாக அதிகாரி ராஜசேகர் நாயர் அவருக்கு சொல்லி அவர் 4 மணிக்கெலாம் வந்துட்டார். வந்து பார்த்துட்டு Mohanraj you register FIR அப்படின்னாரு. Right sir, I will register FIR sir அப்படின்னேன். எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணேன். அப்புறம் பி பிரான்ச் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் திருப்புவனம் சர்க்கிள் ஜெயலலிதா ஆட்சியிலே நான் இங்கே மேலே மாம்பழத்துலேருந்து ராமநாதபுரம் மாற்றிட்டாங்க. அதுவும் ஒரு சின்ன கதை தான், அதையும் சொல்லிடுறேன். ஜவஹர் பாபுன்னு ஒரு ஜெயலலிதா பிஏ இருந்தார். ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி உடனே டி நகர் இந்த இதுக்கு குமரன் சில்க்ஸுக்கு 4 போலீஸ் அனுப்புங்க அப்படின்னாரு. ஐயா நீங்கள், நான் வந்து சிஎம் பிஏ ஜவஹர் பாபு பேசுகிறேன் அப்படின்னாரு. கோர்ட் ஆர்டர்லாம் வாங்கியிருக்காங்களான்னு. நான் சொல்கிறேன் கோர்ட் ஆர்டர்லாம் இல்லைங்க அப்படின்னாரு. இந்த கோர்ட் ஆர்டர் இல்லாமல் இங்கே வந்து ஃபிலிம் காட்ட வேலை வச்சுக்காதுங்க, எங்கள் அதிகாரிங்கிட்ட சொல்லி, அதிகாரிங்க சொன்னால் கூட கோர்ட் இல்லைன்னா சட்டவிரோத செயலை நான் செய்ய மாட்டேன், வேலையை பாருங்க அப்படின்னேன். You will face the music அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது நாள் எனக்கு லஞ்ச ஒழிப்பு பிரிவில் என் மேலே புகார் கொடுத்து அவர் வந்து லஞ்சம் வாங்கிட்டாருன்னு சொல்லி என்னை மாற்றி விட்டாங்க ராமநாதபுரத்துக்கு. அப்புறம் அங்கே எனக்கு சம்மன் வருது, இந்த வேலூர் கோர்ட்லேருந்து இந்த சம்மன் வருது. இந்த விடுதலை புலி குப்பிடி சேர்த்தான் பாருங்க கேஸு. அங்கே போய் பாக்ஸில் நின்றுட்டு பார்க்குறேன், யார் யாருன்னு சொல்லி குளத்தூர் மணியெல்லாம் நிற்கிறாரு ஒரு 5 பேர். என்னை பார்த்த உடனே அப்படி என்ன என் மயிரை பிடிக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அவரை விசாரணைக்குன்னு சேலத்தில் கை வழங்கு போட்டு கூப்பிட்டு வந்தோம். நைட்டு மல்லிகையில் விட்டுட்டு காலையில் வந்து பார்த்தா வெளியே நின்று டீ குடிச்சிக்கிட்டு இருக்கான். இதுதான் சிபிஐ, இதுதான் கார்த்திகேயன், இதுதான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு. ஈழ இன அழிவுக்கு காரணமான சோனியாவை கேட்க துப்பு இல்லை. ராஜபக்சே அந்த புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஈழ குரூப்பில் போட்டிருக்காங்க. எப்போ பாருங்கள் எங்கள் இனத்தை அழிச்சிட்டாங்க அழிச்சிட்டாங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மோடி மஸ்தானா காந்தி நேருன்னு பிரச்சனை பண்ணுவாரே தவிர அந்த சோனியா பக்கமே போக மாட்டார், சந்திராசாமின்னு சொல்ல மாட்டார், ஒன்றும் கண்டுக்கவே மாட்டார். இப்படி தான் ஓடிட்டு இருக்க நாடு. விடாது கருப்பு விடாது கருப்பு நானும் புலம்பிக்கிட்டே இருக்கேன். ஜெய்.